வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி மூலம் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பெசன்ட் நகர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான நடப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்தி ஒன்பது புதிய வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காஜா புயலால் பாதிக்கப்பட்டு இழப்பீடு கிடைக்கப்பெறாதவர்கள் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வார விடுமுறை நாட்களை ஒட்டி பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. குன்றத்தூர் மாங்காடு சாலையில் இன்று காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இன்று நடைபெற உள்ள மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டிக்கான இந்திய மற்றும் இங்கிலாந்து அணி வீரர்கள் வருகை தந்தனர். புதுவையில் சட்டப்பேரவை கூட்டம் இன்று கூடுகிறது. ஒன்றிய அரசின் சமக்ரா சிகிஷா திட்டத்தின் முதல் தவணை கூட வழங்கவில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது. தஞ்சை அரசு பள்ளியில் மயங்கி விழுந்து உயிரிழந்த ஏழாம் வகுப்பு மாணவியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் குடிநீர் பிரதான குழாய் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் ஐந்து மண்டலங்களில் பதினான்காம் தேதி குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு பயணமாக பிரான்ஸ் சென்றிருந்த நிலையில் அங்கிருந்து இன்று அமெரிக்கா செல்கிறார். பழனி தைப்பூச தேரோட்டத்தை முன்னிட்டு நேற்று ஐந்து லட்சம் பக்தர்கள் தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் பனிரெண்டு குழந்தைகள் பிறந்துள்ளனர். ஆறுநூறு தாழ்தள மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரியுள்ளது போக்குவரத்து கழகம். வெம்பக்கோட்டை அகழாய்வில் சுடுமண் மூடி கைப்பிடி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வடலூர் சத்திய ஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச திருவிழாவை ஒட்டி ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு டாக்டர் பணியிடங்கள் விரைவில் நியமனம் செய்யப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நாகை இலங்கை இடையே இன்று முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்குகிறது என்றும் வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படுவதாகவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிப்ரவரி மாத இறுதியில் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். திமுக அரசு அமைந்தது முதல் நான்கு ஆண்டுகளில் முதல்வர் ஆணையின்படி பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற சந்திரகுமார் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். கிரிக்கெட் கொக்கோ போட்டியில் சாதனை படைத்த கமலினி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலின் உதவி எண்கள் தொழில்நுட்ப கோளாறு சரியானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் புனித நீராடினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நேற்று பாமகவின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனிமலை கோவிலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசன முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இருநூறு இலக்கு என்பதற்கான தொடக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் சிறப்பு முகாம்கள் மூலம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முட்டுக்காடு படகு மிதவை உணவகத்தில் பயணிப்பதற்கான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து இரண்டாவது நாளாக ஆயிரத்தி இருநூறு கனஅடியாக நீடிக்கிறது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் railway I G A G Babu அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடசென்னை வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு செய்தார்.
திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பெரியார் நகர் அரசு மருத்துவமனை வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது வழித்தடங்களில் மினி பேருந்து சேவை விரைவில் துவங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வு வருகின்ற மே நான்காம் தேதி நடைபெற உள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மேலும் இதற்காக விண்ணப்ப பதிவு தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் நாற்பது கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்குநேரி அருகே இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி சிடிசி மேட்டில் எட்டு கோடியில் அமையும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணி எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன மனித உருவத்தின் கால் பகுதி மற்றும் விலங்கின் பல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.